Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. P K L twelve தான், கபடி தான், எஸ் ஆப்ஷன் தான். தேர்ட்டி ஃபஸ்ட்டு மே, இன்னும் ஒரு ஒரு பத்து நாள் தான் இருக்குது. எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. பேப்பர், பென்சில், ரப்பர், ஷார்ப் பண்ணுறதெல்லாம் வச்சுக்கிட்டு. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஹரியானா ஸ்டீலர்ஸ், எஸ், டிஃபெண்டிங் சாம்பியனில் அவங்கள பற்றி பேசலாம் அப்படி நிறைய பேர் வேறு கேட்டிருந்தாங்க. அதில் சில பேர் பர்டிகுலராக சார் அந்த கோச் ஒன்று சொல்லுவார், அதை திருப்பி சொல்லுங்கன்னாரு. சரி, திருப்பி சொல்ல, ஓ தூச்சிக்கி கீதை தா நசு அப்படிம்பார். அதாவது அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வா சீக்கிரம், கமான், ஜல்தி காரோ, ஜல்தி ஜல்தி, அது அப்படி அர்த்தம். அது பஞ்சாபி வேர்டு அது ஆக்சுவலாக துசி கி கீதன். You know அவரை மாதிரி ஒரு கோச் கிடைக்கிறதுக்குலாம் ஆக்சுவலாக கொடுத்து வச்சிருக்கணும் players. Happy for those boys. என்ன ஒரு எனர்ஜி கொண்டு வருவார் தெரியுமா அவர் உள்ள. அப்பா நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பிளேயருக்காக அவரு கார்டு வாங்குவாருங்க அம்பேர்கிட்ட. ஆமாம், ஒரு பத்து நிமிஷம் நீ வெளில உட்காருன்னு ஒரு கார்டு வாங்கினார் போன சீசன். சத்தம் போட்டுகிட்டே இருப்பார். அண்ட் பா அவர் எல்லாம் பழப்பழம் மாதிரி வெளில பார்க்க முள்ளு மாதிரி இருப்பார், உள்ள அவ்வளோ ஸ்வீட்டு. Very good coach. இந்த ஹரியானா ஸ்டீலர்ஸ் வந்து அவ்வளோ பெரிய பவன், பிரதீப், நவீன், அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்காருலாம் இல்லை, சின்ன டீமை வச்சு தான். ஷாதுலு இருந்தார் சாரே அப்படிங்க. ஷாதுலு வந்து மொத்தமே நூற்றி முப்பத்தொம்பது பாயிண்ட் தான் போன சீசன் இவங்களுக்கு. ஸோ இது எல்லாமே டீம் ஒர்க்கை ரொம்ப நம்புறவர் அவர் ஹரியானா ஸ்டீலர்ஸ். நம்ம மன்ப்ரீத் சிங் லாஸ்ட் மொமெண்ட்ல இவ்வளோக்கு போன சீசன் மோஹித் நந்தல் புல் அவுட் பண்ணிட்டாங்க ஃபார் சம் ரீசன், விளையாடல. முக்கியமான ஆள் இல்லைன்னா பாருங்க, நம்ம முக்கியமான சாகர் இன்ஜூரி ஆகிட்டாருன்னு திணறிட்டு இருந்தோம் கடைசி வரைக்கும், பிளேயாக போவோமா இல்லையான்னு. ஆனால் இவர் கப்பு ஜெயிச்சிட்டார் அவர் மோஹித் நந்தல் இல்லாமே. அவர் the energy brings அப்பா சூப்பர். அது வந்து அப்படியே பிளேயருக்கு பிரதிபலிக்கும். இப்போ நம்ம டீச்சரே வந்து சோகமாக என்னன்னா நான் மூச்சு விட வேண்டியதாக இருக்குது, நான் ஸ்கூலுக்கு வர இருந்துன்னா ஸ்டூடெண்ட் எல்லாம் ஃபெயில் தான் ஆவான். அதே ஒரு துரு துரு துருன்னு ஒரு வராருன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி பூஸ்ட் ஆகும். விராட் கோலி கிரிக்கெட் சொல்லணும்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எனர்ஜி பூஸ்ட் ஆகும். ஸோ அதில் வந்து is very good coach Manpreet Singh. எந்த அளவுக்குன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் அவர் க கபடி தான் யோசிச்சுட்டு இருப்பார். போன வருஷம் யுவா கபடி த சென்னைக்கு வந்து தமிழ் பையன் ஒருத்தர் கூட்டு போயிட்டார் மணிகண்டனை. நைஸ். ஏன்னா அப்படி தான் இருக்கணும் த்ரூ அவுட்டு. ஏன்னா கோச்சை பார்த்தாலே அதோட அழுது வழியக்கூடாது. நோ, பார்த்தாலே என்னால் முடியும், உன்னால் முடியும் தம்பி தம்பின்றது தான், அதுதான் நான் சொல்கிறது, எல்லாராலையும் முடியும்னு. எனிவே, இவர் எந்த அளவுக்கு இவங்க வந்து டீம் மேன்னா, போன சீசன் இப்போ முடிஞ்சு போனதே ஷாதுல நவுத்தி விட்டார், நீ வேணா நீ கிளம்பு அப்படின்ட்டுன்னு. ஷாதுல புன்னேரி பல்தனும் நவுத்தி விட்டாங்க கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம். இவரும் கப்பு ஜெயிச்சதுக்கப்புறம் நவுத்தி விட்டாரு. அது என்னன்னு தெரில. இவர் இப்போ கப்பு ஜெயிச்சதில் வினய் இதான் ஃபர்ஸ்ட் ரைடர் இவங்களுக்கு நூற்றி அறுபத்தி நாலு, சிவம் பட்டாரி நூற்றி ஐம்பத்தெட்டு. இந்த ரெண்டு பேர் தான் மெயின் ரைடர். டிஃபென்ஸு பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட ரைட் கார்னர் எழுபத்தி மூணு எடுத்தார் ராகுல் சேத்பால். அப்புறம் சஞ்சய் தூள் ரைட் கவர் ஐம்பத்தேழு பாயிண்ட் எடுத்தார். அப்புறம் ஜெய்தீப் தையா இவங்க கேப்டன் இவ்வளோக்கு முப்பத்தொம்பது பாயிண்ட் தான். இருபத்தோரு மேட்ச், ஒரு மேட்ச்சில் இன்ஜுரி ஆகி கண்ணில் கட்டுக்கட்டில் போட்டு வந்து விளையாண்டார் அவர். அந்த இடத்துல திருப்பி ஒரு குத்தோ கால் யாராவது மிரிச்சிருந்தா அவ்வளோதான். நினச்சி பாருங்க, டீமுக்காக எப்படி வராங்க, எல்லாம் மன்பிரீத்துக்காக தான். கோச்சுக்கு இல்லையே டைகர் கா பச்சா தூ திடீர்னு கத்துவார். ஆமாம், சிங்கத்துக்கு பிறந்தவன் மறந்துடாத, you can do it. இன்னும் இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனல் வேர்டு அது ஆக்சுவலி.
அண்ட் அதுக்கேற்ற மாதிரி இவங்க ரீட்டைனே பார்த்தீங்கன்னா இப்போ எலைட் ரீட்டைன் பிளேயர்ஸில் வந்து ராகுல் சேத்பாலும் வினயை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரீட்டைன் யங் பிளேயரில் வந்து அதான் R Y P Shivam Patare left raider, Jaideep Dahiya left cover plus Jayasuriya அவர் ஒரு ரைட் ரைடரு, அப்புறம் விஷால் டாட்டே அவர் ஒரு ரைடராக, இந்த நாலு பேர் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. Existing new young player E N Y P அதில் வந்து ஷாஹில் ஆல்ரவுண்டரும் மணிகண்டன் இப்போ சொன்னல முதல்ல யுவா கபடியில் கூப்பிட்டு அவர் ரைட் கவர், அப்புறம் விகாஸ் ஜாதவ் அவர் ஒரு ரைடர், இந்த மூணு பேர். ஸோ கிட்டத்தட்ட ஒம்பது பேர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. Plus new young player N Y P sign பண்ணியிருக்காங்க. போ போ பார்ப்போம். இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பீக் பிகேஎல் நைனில் ரொம்ப மோசமாக இருந்தது. ஏழாவது ரேங்க் தான் வந்தாங்க, குவாலிஃபை ஆகலை அவங்க. அவங்கள பொறுத்தவரை ஏழாவது ரேங்கே மோசம். நம்மளாம் பத்தாவது ரேங்க்கு பன்னெண்டு ரேங்க்ல இருந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கோம். அவர் ஏழாவது ரேங்கே மோசமாக இருந்துன்னு நினச்சவர் அவர். ஸோ அதுக்கப்புறம் டீமை எடுத்து நிறுத்துறாரு பாருங்க. வா, அது முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறது thanks பண்ணிவிடுவோம். ஏன்னா அதனால தான் இவ்வளோ நிறைய வீடியோ போட முடியுது. ஏன்னா வியூஸ் கம்மியாக போகுது உங்களுக்கு தெரியும். அண்ட் ராம்குமார் ஒரு ரெண்டு டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு ஒமான்லேருந்து. Thank you so much Ramkumar. Friends, fans, viewers, subscribers நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணாச்சு லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன் ஒரு அமுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரி ரிக்வஸ்ட் தான். சேனல் வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோ உங்கள் பேர் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் blue colour orange colour thanks போடுவாங்க. நிறைய வீடியோ பேசணும்னு எங்களுக்கும் ஆசை தான். டெய்லி இப்போ அஞ்சாறு வீடியோ கண்டென்ட் நிறையா இருக்குது. பட் அந்த அளவுக்கு ரீச் இல்லை, ஏகப்பட்ட ஒர்க் லோட் இருக்குது உங்களுக்கு தெரியும். Thank you so much Ramkumar. சரி, விஷயத்துக்கு போவோம். ஒரு முடிவோடு வந்தார் பிகேஎல் டென்னில் ஃபைனல் வரைக்கும் வந்துட்டார்ல. ரன்னர் அப் அவங்க தோத்துட்டாங்க. புனேரி பல்தன்ட்டு டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் மூணு பாயிண்டில் தான் அதுவும் தோத்தது, ஜஸ்ட் மிஸ்ஸு. அதில் அந்த டோர்னமெண்ட் பிகேஎல்ல பதிமூணு வின்னு எழுபது பாயிண்டில் ஃபிஃப்த் ரேங்க் வந்தாங்க. எலிமினேட்டர் வந்து அவங்க குஜராத் ஜெயண்ட் அடிச்சாங்க ஃபார்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவோ டுவெண்ட்டி ஃபைவ் நினைக்கிறேன். ஆமாம், பிக் மார்ஜினில். செமிஃபைனலில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் அடிச்சாங்க, அபிஷேக் பச்சன் டீம் அது. ஆமாம், தேர்ட்டி ஒன் டுவெண்ட்டி செவன் அடிச்சுட்டு ஃபைனல் வந்து புனேரி பல்தான். அப்போ அந்த புனேரி பல்தனில் இவரு அங்கே இருந்தார், ஷாதுலு, அசலம் இனாம்தார், வெரி குட் டீம், அபினேஷ் நடராஜன்லாம் பிகேஎல் டென்னில். பிகேஎல் லெவலில் விட்டதை பிடிச்சிட்டார்ல, ஃபைனலுக்கு தோத்தாங்க. இந்த ஃபைனல் வந்து ஜெயிச்சிட்டாங்களே. முடிஞ்சு போன சீசனில் பதினாறு வின்னுங்க, ஆறு லாஸு, ஃபஸ்ட் ரேங்க் லீக்லேயே ஃபஸ்ட் ரேங்க் அவங்க தான், எண்பத்தி நாலு பாயிண்ட்டு, டைரக்ட் செமிஃபைனல். யூபி யோதாவை அடிச்சாங்க twenty eight twenty five. Final பண்ணாங்க Patna Pirates thirty two twenty three. One side தான் அது, பதினோரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் பாருங்கள். டக்குன்னு அவங்க பாட்னா கோச்சே எடுத்துட்டாங்க அவங்க. அந்த அளவுக்கு இருந்தது இவங்க பர்ஃபார்மன்ஸ். எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா கோச் அண்ட் manpreetsingh. இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த சீசன் டாப் ஃபோரில் கண்டிப்பாக அவங்க வருவாங்க. ஆப்ஷனுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் பாருங்க. ஏன்னா அவங்க ரீட்டைன் பண்ண பிளேயர் அப்படி, கோச் அப்படி. அது மாதிரி தோனி எப்படி சிஎஸ்கேக்கோ இந்த சீசன் விட்டுருங்க, அது நான் கணக்கில் சேர்த்துக்கல, நான் வரல அந்த விளையாட்டுக்கு, இது வரைக்கும் நடந்தது சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இவரும். அண்ட் டேரன் சாமி இருந்தார் வெஸ்ட் இண்டீஸ், அவர் ஒரு ஆவரேஜ் பிளேயர் தான். ஆனால் டீம் ரெண்டு வாட்டி கப் ஜெயிச்சு கொடுத்துட்டாரு T twenty, very good captain. அதே மாதிரி தான் அந்த ஜெய்தீப் தையம் பாயிண்ட் என்னமோ முப்பத்தொம்பது தான், ஆனால் கப்பு ஜெயிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு அவர் இன்னும் மோட்டிவேட் பண்ணுறதா எல்லா இடத்துலையுமே ரொம்ப ரொம்ப இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம், பாலா ஸ்பீக்ஸ்னு ஒரு சேனல் வச்சுருக்கேன், என்டர்டெயின்மெண்ட் சேனல், எந்த தான் அது, அங்கேயும் என் மூஞ்சி தான் இருக்கும். தயவுசெய்து அதையும் போய் பார்த்துருங்க. அதில் இருக்காங்க நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூர் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு போட்டிருக்கேன், மெட்ராஸ் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு போட்டிருக்கேன். ஏன்னா நான் வளர்ந்த காலத்தில் எங்கே படித்தேன், எங்கே வளர்ந்தேன், எங்கே காத்தாடி விட்டேன், எங்கே கிரிக்கெட் விளாண்டேன், எங்கே பம்பரம் விளாண்டேன், எங்கே கில்லி விளாண்டேன் எல்லாம் சொல்லியிருக்காங்க. பாலாஜி போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் கொடு. எனக்காக பிடிக்குதோ இல்லையோ, போய் ஒரு லைக்கோ போட்டுவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கபடி நடக்க போகிற சீசனில் நிறைய விஷயங்கள் அதுலேயும் பேசுவேன் நான். ஸோ அதனால் இப்போயே உங்களை ரெடி பண்ணிக்கிறேன் நான். ஆச்சா, அது மேட்ச் நடக்கும்போது தான் அந்த ஒரு நாற்பது நிமிஷம் ஒரு ஒன் ஹவர் தான் ரொம்ப சீரியஸாக இருப்பார் மன்ப்ரீத் சிங் கேமில். திட்டுறதாகட்டும் கத்துறதாகட்டும் எல்லாமே அது எல்லாமே பசங்களோட நல்லதுக்கு தானே. அது வந்து உங்கள் வெளிலேருந்து பார்க்கும்போது கஷ்டமாக தெரியும். அவர் எப்போதுமே சினிமாவும் இதையும் ரிலேட் பண்ணுவார் நிறையா. ஏன்னா நீங்கள் பேசிக்கலாக பார்த்தீங்கன்னா நம்மலாம் ஆஃபீஸு வேலை படிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா ஸ்போர்ட்ஸு இது ரெண்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் எல்லாருக்குமே. நைன்டி நைன் பர்சன்ட் சொல்லுவேன் சினிமா அண்ட் இது. இப்போ சினிமா தான் நிறைய அப்பப்போ தேட்டருக்கு கூட்டின்னு போயிடுவார் பாருங்க. மேட்ச் முடிஞ்சானே ஒரு பஸ்ஸில் ஒரு வீடியோ போட்டாங்க பார்த்தேன் எக்ஸ் தளத்தில், ஒரே டான்ஸு அது இதுதான் மேட்டில். இன்னும் ஜாலியாக இருக்கணும், என்வாயர்மெண்ட் நல்லா இருக்கணும், அட்மாஸ்பியர் நல்லா இருக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டக்குன்னு ஒருத்தரை பார்த்து டான் கோ பக்கர்னா முஷ்கில் நை நான் முக்கியம்னு ஷாருக் கான் டானில் சொல்லுவார். அதை போட்டு வினய் அதே மாதிரி வினயை சொல்லுன்னாங்க, நல்லா இருந்து பார்க்கறதுக்கு. அதே மாதிரி அமிதாப் பச்சன் நின்றுட்டு ஜா ஹாம் கடை ஒத்தேன் லைன் வாச ஷுரு ஒத்தேன் அப்படி ஒரு படத்தில் டைலாக் சொல்கிறாரு. அதை சொல்லு ராகுல் சேத்பால் சொல்கிறாரு அந்த டைலாக். அதை நான் எங்கே நிற்கிறேன்னா லைன் அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். அமிதாப் பச்சன் ஒரு படத்தில் சொல்கிறார் காளியான், அந்த படம் தமிழ்லேயும் வந்தது, விஜயகாந்த் நடிச்சு கூலிக்காரன் நினைக்கிறேன் அந்த படம். அப்புறம் ஸ்வாகத் நை கரோவே அமாரா வந்துட்டார்ல நம்ம சல்மான் கான், அந்த டைலாக் போட்டு ஜெய்தீப் தையா சொல்ல சொல்ல சொல்லு அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. பேலா மூப்பே மாரோ பாஸ், பேலா மூப்பை மாறுதே வச்சுக்கோ. அதாவது வினய் கிட்ட சொல்றாரு அதில் ஃபர்ஸ்ட் மூவ்லேயே நீ பாயிண்ட் எடுத்துட்டு வந்துரு, கர்ணானே கர் சக்தா தும் மே ஹூனா அப்படிம்பாரு. திடீர்னு நான் இருக்கல உனக்கு எதுக்கு நீ கவலைப்படுற, போ பிளே. டிட்டர்மினேஷன் மேட் உள்ள இன்னும் never give up attitude, focus, கேம்லேயே தான் இருக்கணும். அந்த நாற்பது நிமிஷம் ப்ராக்டிஸ் நேரத்தில் மூணு மணி நேரம் ப்ராக்டிஸில் இருக்கணும். ஜிம்முன்னா ஜிம்மில் இருக்கணும், மனசை பறக்க விடக்கூடாது. யோகாலாம் கற்றுக் கொடுக்குறாரு அவர், அப்போ தான் மனசை ஒரு நிலையில் வைப்பாங்கன்னு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸு. இந்த பெரிய பெரிய பிளேயர் சொன்னேன்னு என்னாச்சு, பவன் ஷெராவத் டீமும் போல, பர்தீப் நர்வால் டீமும் போல, நவீன் எக்ஸ்பிரஸ் ஆஷு மாலிக் ஓரளவுக்கு தட்டி தூக்கின்னு போனார். தேவாங் முந்நூறு பாயிண்ட் எடுத்து அவங்க ஃபைனல் போனாங்க. அவங்க நூற்றி அறுபத்தாறு பாயிண்ட்ல ஃபைனல் போயிட்டாங்கன்னா it's a team effort, team game. இது ஒன்றும் செஸ்ஸோ கேரம் போர்டு இல்லை, ஒண்டி ஒண்டி விளையாடுறது, சிங்கிள் டென்னிஸ் இல்லை, டீம் கேம் போது வெரி குட். அதனால தான் manpreetsingh ஃபார் அ ரீசன். பிரமாதமான கோச் அவர், ஃபென்டாஸ்டிக். டாப் ஃபோரில் கண்டிப்பாக வராங்க, நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. இல்லைன்னா என்னை திட்டுங்க டோர்னமெண்ட்டு முடியும் போது. ஏன்னா டாப் ஃபோருன்னா காணும்னு. அதுக்கப்புறம் நானும் நிறையா இருக்குது ஆப்ஷன் முடிட்டோம் பேசுகிறேன் நிறையா. இதே ரொம்ப லாங்காக போச்சு. உங்கள் கருத்து தான் சொல்லுங்கள். பார்த்தா நன்றி. Like, comment, share, subscribe. Thank you so much.